அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை கேள்வி முயல். கற்றவர் சொல்லும் நூறு பொருளை கேள்வி கேட்பதற்கு முயற்சி செய். இதனை உணர்த்தும் ஒரு அழகான கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். மந்தாரங்குடி என்னும் அழகான கிராமத்தில் ஒரு அரசு பள்ளி இருந்தது. அங்கு கேசவன் என்ற பெயர் கொண்ட ஆசிரியர் மிகவும் அன்பாகவும் அறிவுள்ளவராகவும் இருந்தார். ஒரு நாள் அவர் மாணவர்களுக்கு நல்ல பழக்கங்கள் பற்றி பாடம் எடுத்துக் கொண்டிருந்தார். அனைத்து மாணவர்களும் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தனர். ஆனால் மணி என்ற சிறுவனுக்கு அந்த பாடம் முழுவதும் புரியவில்லை. அவன் சிறிது தயக்கத்துடன் எழுந்து, ஆசிரியரே, நல்ல பழக்கம் என்றால் என்ன? அதை எப்படி வளர்க்கலாம் என்று கேட்டான். ஆசிரியர் சிரித்துக்கொண்டு சொன்னார், மணி, மிக நல்ல கேள்வி. நல்ல பழக்கம் என்பது ஒவ்வொரு நாளும் நல்ல செயல்களை செய்வதிலிருந்து உருவாகும். நீ இப்போது எழுந்து கேள்வி கேட்டாய். அதுவே ஒரு நல்ல பழக்கத்தின் தொடக்கம். அந்த நாளிலிருந்து மாணவர்கள் எல்லோரும் ஒரு நல்ல பழக்கத்தை கற்றுக்கொண்டார்கள். ஏதாவது புரியவில்லை என்றால் கேள்வி கேட்க வேண்டும். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: கேள்வி கேட்பது அறிவை விரிவாக்கும் வழி. புரியாமல் அமைதியாக இருப்பதை விட புரிந்து கொள்ள கேள்வி கேள். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.